Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த நாள் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 103ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி. நம் ஆண்டவர் யார்? பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிறவர். பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினால இரக்கங்களினால மணிமுடி சூட்டுகிறவர். கிருபையினால இரக்கங்களினாலே முடி சூட்டுகிறவர். சங்கீதம் 103ஆம் சங்கீதம் தாவீதின் சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு. தாவீதின் சங்கீதம் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு ஆண்டவர் உயிரை காப்பாற்றுகிற கர்த்தர். ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, உன்னுடைய உயிரை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. உன்னுடைய உயிரை அழிவுக்கு விலக்கி மீட்டு. இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுது, தேவன் கல்லறையிலிருந்து நம் உயிரை மீட்கிறார், அவர் நமக்கு அன்பையும் தயவையும் தருகிறார். தேவன் கல்லறையிலிருந்து நம் உயிரை மீட்கிறார், அன்பையும் தயவையும் தருகிறார். நம் தேவன் யாரு? கல்லறைகளிலிருந்து மீட்கிறது இல்லாம அவருடைய தயவையும் அன்பையும் தருகிறார். படுகொழி நின்று மீட்கிறார், பேரன்பையும் இரக்கத்தையும் முடிசூட்டுகிறார். பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடி சூட்டுகிறார். ஃபாதர் ஐயா பாடும்போது அப்படிதான், என் ஆத்துமாவே கர்த்தரையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் ஐயா பாடும்போது, என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்தரின்னு சொல்லி பாடும்போது அவர் சொல்றாரு, படுகுழி நின்று மீட்டு பேரன்பை இரக்கத்தையும் மணிமுடி சூட்டுகிற ஆண்டவர் நம்ம ஆண்டவர். அருமையான ஒரு குடும்பத்தார் தம்பதிகள் இருந்தாங்க. கர்த்தருடைய ஊழியங்களை செய்து கொண்டிருக்காங்க. பகுதி நேரமாக கர்த்தருடைய ஊழியங்களை செய்து கொண்டிருக்காங்க. இருவரும் வேலை செய்கிறவங்க. கர்த்தருடைய சபையில கர்த்தருக்கென்று தன்னுடைய நேரங்களை கர்த்தருக்கென்று, மீதி நேரங்களை கர்த்தருக்கென்று பயன்படுத்துவங்க. சபையில எல்லா வேலையும் செய்கிறவங்க. திருமணமாகி ஒரு சில ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. தேவன் வாக்கு பண்ணினார், உங்களுக்கு குழந்தையை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினார். வாக்கு தத்தங்களை கொடுத்தார். நாட்கள் சென்றது, ஆண்டுகள் சென்றது. கர்த்தர் கர்ப்ப கனியை கொடுத்தார். வாழ்க்கை அருமையா போய் கொண்டிருந்தது. இந்த கர்ப்ப காலத்துல பரிசோதனைக்காக கடந்து சென்றாங்க. கடந்து செல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்கள பரிசோதித்த டாக்டர் உங்க மகளோட வயிற்றில் 2 குழந்தை இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் கொடுத்துருக்காரு. ஆண்டவரை இன்னும் தேட ஆரம்பிச்சாங்க, துதிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மகள் தன்னுடைய கர்ப்ப காலங்களில் வேலை புரியாம வேலை செய்ய முடியாததுனால வேலையை ரிசைன் பண்ணிட்டு தேவனை அந்த நாட்களில் தேவனை மிகவும் தேட ஆரம்பிச்சு துதிச்சு தேவ சமூகத்துல கர்த்தர் நன்மையினாலும் இரக்கங்களினாலும் தயவு பாராட்டின தேவனை துதிக்க ஆரம்பித்தாங்க. கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்த ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய நாட்கள் அருமையாக கடந்து போனது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை மனனம் செய்து அதை தியானிக்க ஆரம்பித்தாங்க. கர்த்தருடைய வசனத்தின்படி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அந்த சகோதரிக்கு சரீர சுகம் காணப்பட்டது. பிரசவ காலம் நெருங்கின போது, மகளோடு பிரசவ காலம் நெருங்கின போது மருத்துவமனையில் அட்மிட் பண்ண ஆரம்பித்தாங்க. குழந்தைங்க கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைங்க தண்ணி குடிச்சிருச்சு, அதனால இந்த மகளுக்கு நார்மல் பிரசவம் இல்லை, சிசேரியன் பண்ணி தான் குழந்தை எடுக்க முடியும்னு சொன்னாங்க. அதுக்கும் ஒத்துக்கொண்டு பிரசவம் பார்க்குற டாக்டர்கிட்ட, சரிங்க டாக்டர், நீங்கள் சொன்னபடியே செய்யுங்க என்று கணவனும் மனைவி ஒப்புதல் பண்ணி கொண்டாங்க. ஒப்பு கொடுத்தாங்க. குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி 2 குழந்தைங்களை எடுத்தாங்க. முதல் பிறந்த ஆண் குழந்தை நல்லா ஆக்டிவாக குழந்தைக்கு பரிசோதித்து அந்த குழந்தைக்கு உண்டான முதல் உதவியை செய்து அருமையான குழந்தை ஆண் குழந்தை எடுத்தாங்க. குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு தெரிய வந்தது. ரெண்டாவது எடுக்கும்போது அழகான ஒரு பெண் குழந்தை எடுக்கப்பட்டாங்க. குழந்தைய சுத்தம் செய்து என்னென்ன காரியங்களோ குழந்தைக்கு முதல் உதவி செய்தாங்க. குழந்தையோட அசைவு, குழந்தையோட சரீரத்தில் அசைவு இல்லை, சுத்தமாக ஜீவனற்ற நிலைமையில குழந்தை இருந்தது. ஜீவனற்ற நிலைமையில இருந்தது. டாக்டருங்க என்னென்னவோ பரிசோதிச்சு என்னென்னவோ செக்கப் பார்த்தாங்க. இந்த காரியங்கள் மகனோட உறவினருக்கும் மகளோட உறவினருக்கும் தெரிய வந்தது. குழந்தையோட தாயாருக்கு இந்த காரியங்களை சொல்ல வேண்டாம், அவங்க மயக்க நிலைமையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு சொல்ல வேண்டாம்னாங்க. இந்த குழந்தைய டாக்டர் கொண்டு போய் ஐசியூவில் வச்சு என்னென்னவோ காரியங்கள் செய்கிறாங்க. அந்த குழந்தைக்கு கண்ணு காது மற்ற காரியங்களெல்லாம் பரிசோதித்து பார்க்குறாங்க. பரிசோதித்து பார்த்து சில மணி நேரங்கள் கழித்து அந்த தாயார் கண் விழிக்கிறாங்க. விழிக்கிறவனே குழந்தைய பார்க்குறாங்க. குழந்தைய பார்த்தவொடனே தொட்டியில் இன்னொரு குழந்தைய, ஒரு குழந்தைய பார்த்தாங்க. பார்த்துட்டு இன்னொரு குழந்தை எங்கெங்கன்னு கேட்டாங்க. அவங்க கணவரும் உறவினர்கள் ஒன்றும் சொல்ல முடியாத இக்கட்டான சூழ்நிலை. அந்த மகளை பார்த்து, உனக்கு உடம்பு எப்படிமா இருக்குன்னு கணவர், அதை விடுங்க, குழந்தை எப்படி இருக்குது, குழந்தை எங்கெங்கன்னு கேட்டாங்க. யாராலும் பேச முடியாத அழ ஆரம்பித்தாங்க. மகளோட கரத்தை கையை பிடிச்சி அழ ஆரம்பித்தாங்க. குழந்தை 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 சொல்கிறாங்களே கண்டி குழந்தைக்கு ஒரு அசைவும் இல்லை. குழந்தை டாக்டருங்க பரிசோதிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மகள் வந்து என்னை தூக்கி உட்கார வைங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த மகளை தூக்கி அப்படியே சாய்ச்சி உட்கார வைக்கிறாங்க. அந்த சாய்ச்சி உட்கார வச்ச உடனே கணவனோட கையை பிடிச்சிட்டு அந்த மகள் அந்த நேரம் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறாங்க. சங்கீதம் 103 அந்த 1லேருந்து சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை எப்போதும் சொல்லி குடும்ப ஜெபத்தில் ஜெபிக்கிறது உண்டு. எல்லா ஜெபங்களும் முடிஞ்சு அந்த சகோதரி சொல்லி ஜெபிக்கிறது உண்டு. கணவருடைய கையை பிடிச்சி சொல்கிறாங்க, அந்த குழந்தைய ஒன்று என்னை கூட்டி கொண்டு காட்டுங்க, இல்லை அந்த குழந்தைய என்னிடம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லும்போது கணவனும் மனைவி அதை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, அதெல்லாம் காட்டக்கூடாது, அவங்களோட நிலமை மோசமான நிலைமைக்கு போயிடுச்சுன்னா அவங்களோட குழந்தைய பார்த்து பதற்றத்தில் அவங்க இருக்கிற நிலைமையை இழந்துட்டாங்கன்னா, மோசமான நிலைமைக்கு போயிட்டாங்கன்னா வேண்டான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க விடாப்பிடியாக குழந்தை கேட்டதுனால குழந்தைய கொண்டு வர ஒத்துக்கொண்டாங்க. அந்த குழந்தைய கொண்டு வந்து அந்த மகளோடு கால் மேலே போட்டாங்க. அந்த கால் மேலே போட்டு கணவனும் மனைவியும் கரங்களை பிடிச்சு அந்த மகள் அழறா, அழுது கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறாங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணன் அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி. அப்படியா வசனங்களை சொல்லி அந்த 1லிருந்து அந்த 10 வசனங்களை சொல்லி சொல்லி கணவனை மனைவி ஒரு முறை சொல்லி முடிச்சாங்க, இரண்டாவது முறை சொல்லி முடிச்சாங்க, மூன்றாவது முறை சொல்லி முடிச்சு அந்த மகள் அழுது அண்ணாந்து பார்த்து தேவனை நோக்கி அழறாங்க. அந்த பிள்ளையோட கால் விரல் அசைய ஆரம்பிச்சது. அந்த பிள்ளையோட கால் விரல் அசைய ஆரம்பிச்சது. இவங்க வசனம் சொல்லி ஆண்டவரை நோக்கி அந்த தாயாரும் தகப்பனாரும் அழும்போது பிள்ளையோட கால் விரல் அசைய ஆரம்பிச்சது. கூட இருந்த உறவினர்கள் அந்த பிள்ளையோட ஒரு விரல் அசைஞ்சதை பார்த்தாங்க. மறுபடியும் பார்த்தா கொஞ்ச நேரம் பொறுத்து கை விரல் அசைஞ்சதை பார்த்தாங்க. அந்த பிள்ளையோட சரீரத்துல அசைவு உண்டாகிறத பார்த்தாங்க. அழுதுட்டு இருக்கிற அந்த கணவனை இப்படி தட்டி அந்த உறவினர்கள் சொல்றாங்க, பிள்ளையோட விரல் அசையுது பாருங்க, மறுபடியும் நீங்க ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க சொல்றாங்க. அப்போ அந்த கணவனாரு உடனே தன்னுடைய பிள்ளையோட சரீரத்துல மாற்றங்கள் வருதுன்னு சொல்லி ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும் போது, ஆண்டவரே பிள்ளையோட பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிற கர்த்தர் நீங்க தான்ப்பா, மகளை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசுட்டுகிறவர் நீர்ப்பா, படுகுழியின்றி பிள்ளை எடுக்கிறவர் நீர் தான், கல்லறையிலிருந்து உயிரை மீட்கிற கர்த்தர் நீர் தான், அழிவுக்கு பிள்ளையை மீட்கிற கர்த்தர் நீர் தான், ஜீவனை கொடுத்த கர்த்தர் நீர் தான், 2 பிள்ளைங்களை கொடுத்த கர்த்தர் நீர் தான். அப்படியா கணவனும் மனைவி ஒரு மட்டும் பட்டு ஜெபிக்கும் போது பிள்ளை வீரென்று கத்த ஆரம்பிச்சது, வீரென்று கத்த ஆரம்பிச்சது. அந்த மருத்துவமனையில ஒரு பெரிய ஆச்சரியம் அது செய்த தேவன் செய்தார். பிள்ளை அசைவற்று ஜீவன் போயிடுச்சு என்று டாக்டர்ஸ்கள் நம்பினாங்க, உறவினர்கள் நம்பினாங்க, தாய் தகப்பனுக்கு அப்படியேப்பட்ட செய்தி அறிவிச்சாங்க. ஆனால் அந்த பிள்ளைய தாயார் பார்த்து தேவனை நோக்கி கூப்பிடும்போது அந்த பிள்ளைக்குள்ள அந்த பிராணனை அழிவுக்கு விலக்கி தேவன் மீட்டு அந்த பிள்ளைகளுக்கு மீண்டும் உள்ளுக்குள்ள ஜீவனை கர்த்தர் அனுப்பி கிருபையும் தயவும் தேவன் பாராட்டினார். இரக்கத்தை மகளுக்கு பாராட்டினார், கிருபையை கர்த்தர் பாராட்டினார். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இரக்கத்தையும் பேரன்பையும் காட்டுகிற தேவன் அந்த பிள்ளைகளுக்கு இரக்கத்தையும் தேவ பேரன்பையும் தேவன் பாராட்டுவார். இன்றைக்கு எப்படியாப்பட்ட பலவீனத்தின் மத்தியில் சுகவீனத்தின் மத்தியில் இருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இன்றைக்கு கர்த்தர் இன்றைக்கு வார்த்தை கொடுக்கிறார், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன் குடும்பத்தில் இருக்கிறவருடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, உன் பிள்ளையோட பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, எப்படிப்பட்ட பலவீனம் வந்தாலும் நீ பயப்படாதே. உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டுகிற கர்த்தர் ஒருவர் உண்டு என்பதை விசுவாசிக்க வேண்டும் மகனே மகளே, விசுவாசிக்க வேண்டும். அவர் மணிமுடி சூட்டுகிறார். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் மணிமுடி சூட்டுகிறார். தயவை காண்பிக்கிற தேவனை நோக்கி நீ கூப்பிடுவாயினால் அன்பு சகோதரன் சகோதரன் தம் பிள்ளையை மீண்டும் பெற்றுக்கொண்டது போல இன்றைக்கு பலவீனத்தின் மத்தியில் சுகவீனத்தின் மத்தியில் இருக்கிற அன்பு தேவ ஜனமே, நீ ஒருவரையும் இழந்ததாதபடிக்கு ஜீவனை காக்கிற கர்த்தர், ஜீவனை கொடுக்கிற கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு தயவையும் இரக்கத்தையும் கிருபையும் பாராட்டுகிற தேவனா இருக்கார். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களால் மணிமூடு சூட்டுகிற கர்த்தரை நீங்க நோக்கி பார்ப்பீங்கன்னா எல்லா இன்னல்களுக்கும் இடர்களுக்கும் பயங்களுக்கும் எல்லா பலவீனங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கிற ஒரு தேவனி பூமியில உண்டு என்பதை நம்ம நம்ப வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, விசுவாசத்தோடு ஜெபிங்க. விசுவாசத்தினால ஜெயம் எடுங்க. கர்த்தருடைய வார்த்தையினால் மீண்டும் பிள்ளையை பெற்றுக்கொண்டது போல, அந்த விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி பிள்ளையை பெற்றுக்கொண்டது போல, இன்னைக்கு கைவிடப்பட்ட சூழ்நிலை, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, நீ விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தையை சொல்லி எல்லாவற்றையும் ஜெயம் எடுக்கும்படி கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அடியாளோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளை மேலும் தேவ கிருபை இறங்கி வரட்டுப்பா. தேவனுடைய பேரன்பு, இரக்கம், தயவு வெளிப்படுவதாக ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா பயப்படுற காரியங்கள் ஆண்டவரே, உம்மை துதிக்கிற பிராணனுக்கு விரோதமா போராடுகிற எத்தனைக்கிற செயல்படுகிற எல்லா வல்லமையின் கிரியைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினால, இயேசுவின் அக்கினி கொண்டு சுட்டெரிக்கிறோம்ப்பா. புது ஜீவன் பிள்ளைகளுக்குள்ள பாயட்டும்பா. உம்முடைய தெய்வீக சர்வாங்க சுகம் இறங்கி வருவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க அன்பின் கரங்களில் பிள்ளைகளை குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உன்னதமான தேவன் ஜெபம் கேட்டிருக்கீங்களோ, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஜெபிங்க, ஜெயம் எடுங்க. God bless you. Have a blessed day.